ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
செல்ஃபோனில் எப்படி வந்து ரிலையன்ஸ் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை புரட்சி ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரி பார்த்தா அவங்க வந்து டூ வீலர் செக்மெண்ட்லையும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்லையும் ரிலையன்ஸ் உள்ள ஆல்ரெடி எப்போ கால் பதிச்சிட்டாங்க. சைலண்டாக வேலை போயிட்டு இருக்குன்னு நான் வந்து பல முறை நான் வந்து அடையாளப்படுத்திருக்கேன். அது வந்து இப்போ உறுதிப்படுத்துகிற வண்ணமாக கிட்டத்தட்ட பார்த்தா வந்து ஒரு ஆண்டுக்கு 2,35,000 வெஹிக்கிளை வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபேக்ட்ரி அவங்க நிறுவிட்டுருக்காங்க. என்ன ஸோ வந்து இது மட்டும் இல்லாமல் பார்த்தா ஆல்ரெடி சொல்லிட்டு நான் அவங்க ரிலையன்ஸ் வந்து பேட்டரியில் வந்து ரிசர்ச் போயிட்டுருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து மட்டும்தான் இனிமேல் நம்ம பேட்டரி வந்து பெரும்பான்மையான மேனுஃபேக்சரர்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும், அவங்க சொல்கிறதா ரேட்டாக இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்கிறேன்னா இது எல்லாம் கூடிய சீக்கிரமே நிஜமாக போகுது, உண்மையாக போகுது. ஸோ அப்படி வந்துட்டு உண்மையிலே யாருக்கு பயன்? நம்மளுக்கு தானேப்பா பயனே, மற்றவங்களாம் பயம் தானேப்பா அப்படின்னாக்க இதில் உண்மையிலே சொல்கிறேன் நான், அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. இப்போது எலக்ட்ரிக் ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டா நீங்கள் அன்லிமிட்டெட் வாரண்டி பேட்ரிக்கு, அன்லிமிட்டெட், அங்கங்கே போகிற போகிற ஸ்வாப் பண்ணி ஸ்வாப் பண்ணி ஸ்வாப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ குவாலிட்டியாக பேட்டரி மெயின்டைன் பண்ணுவாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய லீடர்ஸ் ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருக்குமே பார்த்தா வந்து இவங்க தான் எடுத்து பேட்டரியை கொடுக்க போகிறாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாகவே சில விஷயங்கள் சைன் ஆகிருக்கு இப்போது. இது மட்டும் இல்லாமல் ஸோ அதுக்கான ஸ்வாப்பிங் ஸ்டேஷனுக்கு உண்டான பவர் பார்த்தா வந்து ஆல்ரெடி உங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு டாடா பவர் இருக்காங்க, ரிலையன்ஸோடைய சோலார் பவர் ஸ்டேஷன்ஸ் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அங்கேருந்து உங்களுக்கு பவர் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஆல்ரெடி இதுக்கெல்லாம் இதுக்கான உள்கட்டமைப்பு எப்போ வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக பண்ணிட்டு தான் அப்புறம் உள்ளே வராங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து நீ வந்து மின்சாரத்தை கொடுன்னு கேட்டாங்க, இங்கேயா எங்களுக்கே இல்லை உங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னுவாங்க. கரெக்டு தானே? இதுக்கெல்லாம் நடுவில் ஓலா வேறு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. நாங்கள் வந்து இன்னும் கரெக்டாக 2-3 வருஷத்தில் வந்து ஓலா கார் வந்து வெளியிட போகிறோன்னு சொல்லி மேபி அடுத்த வருஷமாக கூட இருக்கலாம். ஏற்கனவே இதுவே பிரச்சனையாக இருக்குது. அவன் ஷோரூமை கொளுத்திட்டு இருக்கானுங்க, ஃப்ரான்ச்சைசி ஷோரூமை. இந்த கார் வந்து எத்தனை கார் பற்றிக்கிட்டு எரியும்னு தெரியாது, எத்தனை கார் நடு ரோட்டில் நிற்கும்னு தெரியாது. என்ன அப்படியே கிளஸ்டர்லேயே அப்படி கை வச்சுட்டு தூங்க வேண்டியது தான். கரெக்டு தானே? நம்மளால என்ன பண்ணணும், தூக்கம் வந்தால் ஸ்டேரிங்கில் வச்சுன்னு தூங்குவோம். இது கிளஸ்டர் கட்டி பிடிச்சின்னு தூங்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாதுப்பா. உனக்கு ஏன்டா ஓலா மேலே அவ்வளோ காண்டு? ஏன் பணம் கொண்டு கொடுக்கலையே, உனக்கு ஏமாத்திட்டாங்களா? எப்பா ஏமாத்துட்டு போறாதா மக்களை? எவ்வளோ பேர் நடுவில் நிற்கிறாங்க பார்க்குறீங்கள. எவ்வளோ பின்னாடி மறைக்கப்பட்ட உண்மைகளாக இருக்குது தெரியுமா? எவ்வளோ பேர் கண்ணீர் விட்டு அழறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணி கொடுக்காம இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வயிற்றுச்செல்லாம் சும்மா விடுவான். யோசிச்சு பாருங்க, ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணல வண்டிக்கு, ஆனால் வந்து கிட்டத்தட்ட 8 மாதம் இஎம்ஐ மட்டும் போயிட்டு இருக்குது. எதை நம்பிடா கொடுத்தீங்க நீங்கள்? வண்டிக்கு நம்பர் பிளேட்டு கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, ஆனால் அந்த பேங்க் எதை நம்பி கொடுத்தாங்கன்னு தெரியலப்பா எனக்கு. ஸோ இது மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் அவங்க வந்து பேட்டரி ஸ்வாப்பிங் ஸ்டேஷனோ இல்லை வந்து டைரக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி பேட்டரிக்கு வந்து சேல் பண்ணும்போதோ அப்போது புதிய புதிய வேலைவாய்ப்புகள், புதிய புதிய ஆண்டர்பனர்ஸ் உருவாவாங்க. அதுதான் நோக்கமே. ஆல்ரெடி பேட்டரி டீலர் வச்சுருக்கலாம் கிட்ட கூட போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பயம், ஐயோ இவன் எப்போனா காலம் வருவான் அப்படின்னு. பட் ஆனால் புதுசாக இருக்காங்கல்ல, புதுசாக நம்பி வராங்கல்ல, அவங்களெல்லாம் பண்ணுவோம் ஜியோ என்ன பண்ணுவோம், ஆஃபர் கொடுத்து கொண்டாந்து ஸ்டாக் கொண்டாந்து இறக்கி வச்சு ஷாப்பிங் ஸ்டேஷனுக்கு மற்றதுக்கு எல்லாம் பயங்கரமாக ஊக்குவிப்பான். ஸோ அப்போ வந்து மறைமுகமாக நேரடியாகவும் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி ரிலையன்ஸே வந்து எலக்ட்ரிக் காரில் வந்து இறக்குமதி அவங்க என்ன இறக்குமதி தான் பண்ணுவாங்க, அவங்க மேனுஃபேக்சராக பண்ணுவாங்க, செல்ஃபோன் தான் பண்ணுறாங்க, அந்த கதை தான். ஓகே, ஸோ சொல்கிறேன் நான், ஒரு மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு கொடுத்துட்டா கூட டாட்டாக்கும் மகேந்திரா மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பயங்கரமான அடி விடும் ப்ரைஸில். கரெக்டு தானே? இவன் அடிமட்ட ரேட்டு கொடுப்பான், இல்லை வாடகைன்னு சொல்லி சொல்லி கூட கொடுக்கலாம், சொல்ல முடியாது. 1.5 லட்சம் கட்டு, 1 லட்சம் கூட வண்டிக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வண்டி எடுத்துன்னு போய் என்கிட்ட பேட்டரி ஷாப்பிங் ஸ்டேஷன் இருக்குது, நீ எத்தனை பேட்டரி எத்தனை தடவை உள்ள வைக்கிறியோ பண்ணுறியோ செய்கிறியோ மாற்றிக்கிறியோ அவ்வளோதான். அப்படி ட்ரே மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. மாற்றினா மாற்றுவான், இல்லை நீங்கள் அவனே டேரெக்டாக சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவன் ரேட்டு அவன் ஃபிக்ஸ் பண்ணுறதா ரேட்டு. ஆக மொத்தம் ரிலையன்ஸ் வந்து கால் பதிக்காத இடமே கிடையாது, கை வைக்காத இடமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதுலேயே வந்துட்டான்னு வச்சுங்களேன், சீப்பா அப்படின்னு சீப்பாகிடும். கரெக்டு தானே? பா கொஞ்சம் கௌரவதியாக கொஞ்சம் நடத்தி விடுங்கப்பா, நாங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பட்டி திங்கிறீங்களா பார்த்து மேலே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி பாடக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரர்ஸ்லாம் கவலை அடைஞ்சிருக்காங்களாம். சரி ஓகே, உண்மையிலே ரிலையன்ஸ் காரு ரிலையன்ஸ் பேட்டரிஸ்லாம் வந்தால் நீங்கள் வாங்குவீங்களா, இல்லை உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம். பாஸ் சி சுந்தர்.